எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுல சில பேருக்கு குழப்பம் இருந்திருக்கலாம். பொதுமக்களுக்கு அந்த குழப்பம் இருக்கும். அவங்க கிட்ட நேர்ல நம்ம அவங்களை ரீச் பண்றவங்களுக்கு நம்ம கழகம் சார்பா ரீச் பண்ணும்போது நமக்கு அந்த கிளாரிட்டி ஃபுல்லா இருக்கணும். அந்த ஃபார்ம் என்ன, அந்த ஃபார்ம்ல என்ன ஃபில் பண்ணணும், இன்கேஸ் முதல் முறை வாக்காளர்களா இருந்தா அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணணுமா, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்ன்ற மாதிரி டாப் டு பாட்டம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சிம்பிளா சொல்லிடுறேன். ஃபார்ம்ல வந்து 3 பாக்ஸ் இருக்கும். மேல ஒண்ணு, லெஃப்ட்ல ஒண்ணு, ரைட் கீழே லெஃப்ட்ல ஒண்ணு, ரைட்ல ஒண்ணுன்னு. வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா, இப்ப நம்ம லேட்டஸ்டா வச்சிருந்த ஓட்டர் ஐடி இருந்தா அந்த டீடைல்ஸ் வச்சு மேல இருக்க அட்டவணையில டீடைல்ஸ் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். முந்தைய வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல்னு கீழே ஹெட்டிங் இருக்கும். அது என்னன்னா 2022 சமயத்துல யாருன்னா ஓட்டு போட்டிருந்தா, பெரும்பாலும் இப்ப 40 வயசுக்கு மேல இருக்கவங்க அப்ப எலிஜிபிளா இருந்திருப்பாங்க, ஓட்டர் ஐடி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சமயத்துல யாராவது ஓட்டு போட்டிருந்தா அப்ப ஒரு ஐடி கார்டு வச்சிருப்பாங்க. அந்த வாக்காளர் ஐடியை வச்சு அந்த டீடைல்ஸ் லெஃப்ட்ல இருக்க கீழே இருக்க அட்டவணையில ஃபில் பண்ணணும். ரைட்ல இருக்க அட்டவணையில என்ன ஃபில் பண்ணணும்னா, அந்த ஐடி வச்சிருக்காங்களே, ஒரு ஐடி கார்டு வச்சு லெஃப்ட்ல டீடைல்ஸ் ஃபில் பண்ணாங்கல்ல, அந்த ஐடி கார்டுல உறவினர்னு ஒருத்தர் மென்ஷன் பண்ணிப்பாங்க. அந்த உறவினரோட ஐடி கார்டு வச்சு ரைட்ல இருக்க பாக்ஸை ஃபில் பண்ணணும். இதுல கீழே இருக்க அட்டவணையை பொறுத்தவரையில ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு என்ன குழப்பம் இருக்கு, சரியா விவரம் தெரியவில்லைன்னா பிரச்சனையே இல்லை, கீழே ஃபில்லே பண்ணாதீங்க. வெறும் மேல இருக்க அட்டவணை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அது 40 வயசுக்கு மேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, 2002 சமயத்துல ஓட்டு போட்டிருந்தாலும் சரி, அந்த சமயத்துல ஐடி கார்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு குழப்பம் இருக்கு, ஒரு தெளிவு இல்ல, விவரம் முன்னும் பின்னுமா இருக்கு, சில பேருக்கு பேர் எல்லாம் மாறி இருக்கும். முன்னாடி இருந்த ஐடி கார்டு வேற பேர் இருக்கும், இப்ப இருக்க ஐடி கார்டு வேற பேர் இருக்கும். அப்படி என்ன குழப்பமா நிலை இருக்குன்னா கீழே இருக்க ரெண்டு அட்டவணையிலும் ஃபில் பண்ணாதீங்க, மேல இருக்க அட்டவணை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. இப்ப பிஎல்ஓ.